முடிவு வாக்கு, கேஸ்டிங் ஓட்டு, இதை கொஞ்சம் மறந்துடாதீங்க. அதாவது இப்போ மாநிலங்களவை இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு மசோதா கொண்டு வராங்க. இப்போ ஜிஎஸ்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து மாநில, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஆனால் ஜிஎஸ்டி இதெல்லாம் இதில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஜிஎஸ்டி கொண்டு வராங்க வேண்டான்னு ஒரு 10 50 பேர் சொல்றாங்கன்னா இன்னொரு 50 பேர் ஜிஎஸ்டி வேணும்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு ஓட்டும் சரிசமமா இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, இந்த துணை குடியரசுத் தலைவர் தன்னோட தான் ஒரு ஓட்டை போடுவார். அவர் ஜிஎஸ்டி வேணும்னு சொல்லலாம், இல்லை ஜிஎஸ்டி வேணாம்னு சொல்லலாம். அப்படி சொன்னாங்கன்னா அந்த முடிவுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. அதுதான் முடிவு வாக்கு, கேஸ்டிங் ஓட்டு. அவரோட ஒரு வாக்கை இந்த மாதிரி சூழ்நிலையில மட்டும் அவர் பயன்படுத்துவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதான் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 100இன் படி, எத்தனை 100இன் படி துணை குடியரசுத் தலைவர் வந்து வாக்களிக்கலாம். இது சட்ட மசோதான ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை அப்படிங்கிற நிலையை குறிக்கிறது. அவருக்கு முடிவு எதிர்ப்பு தெரிவிக்கும் உரிமை யாருக்கும் இல்லை.